Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பயுமே ராகு கேது எந்தெந்த இடத்துல வந்து அமர்ந்திருக்காங்க, அதனால் ஏற்படக்கூடிய பொது பலன் என்னன்றது நம்ம முதல்ல பார்த்தாகணும். அந்த பொது பலனை முதல்ல சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பன்னிரெண்டு ராசிக்கு நான் பலன் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ என்னுடைய குருநாதரை நான் வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவே நற்பவே நற்பவே. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மா மகா காளி வணக்கம். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னோட உபாசன மகா வாராகி வணக்கம். ஓம் மகிஷத்வஜாய வித்மகே சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். பொது பலன் பார்க்கும்பொழுது ராகு பகவான் இதனால் வரைக்கும் மீனராசியில் இருந்தார். இப்பொழுது வருகிற பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தான் திருக்கணித பிரகாரம் ராகுகேது பயிற்சி ஆகுது. அப்போ ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே போன்று இது நாள் வரைக்கும் கன்னிராசியில் இருந்து வந்த கேது பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்போது இதனால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுன்றதான் பார்க்க போகிறோம். இப்போ பொது பலன் பார்க்கும்போது ராகு வந்து கும்பராசி என்று சொல்லக்கூடிய சனியின் வீட்டிலே, அது பகை வீடு தான். சனி வந்து தந்தை வழி உறவாக சொல்லப்படுகிறது. அந்த பகை வீட்டில் இருக்கும்போது என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்றால், மறைமுக தொடர்புகள் எல்லோருக்கும் ஏற்படும், ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே. மறைமுக எதிர்ப்புகளும் ஏற்படும். எதிரிகள் தொல்லை சொல்கிறோம் இல்லையா, அதுவும் ஏற்படும். ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் மூலம் இப்போ கொஞ்சம் அடங்கியிருக்கு, இருந்தாலும் போர் மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் ராகு பகவான் வந்து சனியோட வீட்டில் அமர்ந்தாலே அது கண்டிப்பாக செய்யும். இது இல்லாமல் தொடர்புகள் துண்டிக்கப்படும். ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு தொடர்பு துண்டிக்கப்படும். பொருளாதார பொருளாதார தடை ஏற்படும். ஏற்றுமதி இறக்குமதி வாணிகம் பாதிக்கப்படும். இதெல்லாம் கண்டிப்பாக நடக்க போகுது. ஏன்னா ராகு வந்து போக்குவரத்து கிரகம்னு சொல்லப்படுறாங்க. இது இல்லாமல் ராகு வந்து பிரம்மாண்டம்ன்று சொல்கிறாங்க. அப்போது ஏழ்மை நிலையில் உள்ளவங்களுக்கு பெரிய பணக்காரங்களும் சொல்லுவாங்க இல்லையா, ஒன்றுமே இல்லாமல் தான் இப்போ பெரிய ஆளாயிட்டான், அப்படிலாம் நடக்கக்கூடிய விஷயமா இப்போ நடக்க போகுது. நல்லது நடக்க போகுது, கெட்டது நடக்க போகுது இந்த ராகு பகவானால். இந்த ராகு பகவானால் ஏற்படக்கூடிய ஆபத்து விபத்துலேருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கு தான் எச்சரிக்கை பதிவாக சொல்லியிருக்கேன். அப்போது ஆண்கள் பெண்கள் தொடர்பு ஏற்படக்கூடிய சொல்ல சொல்லியிருக்கும் பொழுது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பழகும்போது கவனமாக இருக்க வேண்டும். ஆண்களாக இருந்தாலும் பெண்கள் இருந்தாலும் அவர் ஒரு வேலையால் பார்க்க வேண்டும். தகாத உறவில் ஈடுபட வாய்ப்பு வந்தால் அதை விட்டு விலகி செல்ல வேண்டும். இல்லை என்றால் அவமானப்பட நேரிடும், சிறை செல்ல நேரிடும், உயிர் இழப்பும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகிறது. இது இல்லாமல் ராகு பகவான் அந்த சனியோட வீட்டில் அமர்ந்திருப்பதனால் நீரில் தோன்றி காற்றில் பரவும் தொற்று, இப்போ கொரோனா வந்து போகுது இல்லையா, அது மாதிரி ஒரு தொற்று கிருமியால் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதற்கு மருந்து கண்டுபிடித்து பெரிய ஆபத்தும் வர வரக்கூடிய வாய்ப்பு இல்லை, அது சரி செய்யப்படும். அதே போன்று கேது பகவான் சிம்மராசிக்கு அமர்ந்து அமர்ந்திருக்கிறால் உலகத் தலைவர்கள், ஆன்மீக மதபோதர்கள் தலைவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும், ஆபத்து விபத்து ஏற்படும். அதே போன்று அரசியல் தலைவர்களுக்கும் ஆபத்தும் விபத்தும் ஏற்படும், ஆன்மீக தலைவர்களுக்கும் ஆபத்தும் விபத்தும் ஏற்படும். ஆன்மீக தலைவர்கள் ஆன்மீக தலைவர்கள் பார்த்திங்கனாக்கா நிறைய பேர் வந்து போலியாக உருவாக்கப்படுவார்கள். அவர்களும் சென்று மக்கள் ஏமாந்து விடுவார்கள். அது போன்று தான் விஷயம் நடக்க போகிறது. அப்போ கோர்ட்டு கேஸ்லாம் போகக்கூடிய அலைக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால் யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். நன்று யோசித்து நிதானித்து செயல்பட வேண்டும். இந்த காலகட்டத்திலே இந்த கேது பகவான் கெடுப்பார். அதனால் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போது இறை சிந்தனையை வளர்த்துக்கணும். அடிக்கடி கோயிலுக்கு போயிட்டு வரணும், குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கணும், இஷ்டதெய்வ வழிபாடு பண்ணி இப்படிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த ராகு கேதுக்கு பரிகாரம் சொல்ல போகிறேன். அந்த பரிகார மூலமாக நீங்கள் இறை வழிபாடு செஞ்சுக்கலாம். தான தர்மம் சொல்ல போகிறேன், அந்த தான தர்மம் செஞ்சுட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர் ஏற்பட கெடுபலங்கு குறைஞ்சி நற்பலன் தான் ஏற்படும். நற்பலன் பார்க்கும்பொழுது இவர்கள் இருவருமே இந்த ராசியில் அமர்ந்திருக்கும் போது பகை வீடாக சொல்லப்படுகிறது. எனினும் இவர்கள் மூன்று இவர்கள் இருவருக்குமே மூன்று பார்வைகள் உண்டு. ராகு பகவானுக்கு உண்டு, கேது பகவானுக்கு உண்டு. மூன்று ஏழு பதினொன்று இந்த மூன்று பார்வைகள் உண்டு. அந்த பார்வைகள் பலன் சற்றே வித்தியாசப்படும். ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்ப நல்ல பலன்களை கொடுக்கப் போகிறது. இப்பொழுது இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் பார்க்கலாம். இது பொது பலன்கள் சொல்லப்படுகிறது. இது கோச்சார பலன்கள் என்று தான் சொல்லப்படுகிறது. கோச்சார பலன்கள் என்று சொல்லும் பொழுது இது பொதுவாகத்தான் சொல்லப்படுகிறது. யாரையும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயமாக இருக்காது. அவர்கள் சுய ஜாதகப்படி பார்த்து கொள்வது மேலும் சிறந்ததாக சொல்லப்படுகிறது. அவருடைய சுய ஜாதகப்படி ராகு கேது எங்கே இருக்கிறார்கள், அவர்களுக்கு இப்போது நடந்து கொடுக்கிற தசாபுக்தி என்னவாக இருக்கிறது, அதை வைத்து கூட பலன்கள் மாறுபடும். எனவே நீங்கள் இதை வந்து முழுவதும் நம்பிவிடாமல் நான் சொல்லுவதை கேட்டு இறைப்பரிகாரம் தானம் செய்து கொள்ள வேண்டும். அவர்கள் சுய ஜாதகத்தையும் பக்கத்திலே அருகாமையில் உள்ள உங்கள் ஜோதிடத்திலே பார்த்து கொள்ள வேண்டும். அடியனிடம் பார்க்க விரும்பினால் கீழே இருக்கும் அந்த தொலைபேசியை நீங்கள் தொடர்பு கொண்டு பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இவ்வாறாக இந்த ராகுகேது பேச்சு பலன்களை நீங்கள் பார்த்து தெரிந்து தெளிவான முடிவெடுத்து அடியன் சொல்லக்கூடிய பரிகாரங்களும் தான தர்மம் செய்து வந்தீர்களானால் நீங்கள் இந்த ராகுகேது பேச்சிலிருந்து விடுபட்டு நல்வாழ்வு வாழப்போகிறீர்கள் என்று சொல்லி இப்பொழுது பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலன்களை பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராகுகேது பேச்சு பலன் தான் சொல்லுவார். அந்த வகையில் இப்போது மிதுன ராசிக்காரங்க சொல்ல போகிறேன். மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார், கேது பகவான் மூணாம் இடத்துக்கு வந்திருக்கார். அப்போ அதனால் என்னென்ன பலன்கள் ஏற்படும் அதான் பார்க்க போகிறோம். கேது பகவான் உங்கள் ராசியும் பார்க்குறார். அப்போது நல்ல சிந்தனைகள் ஏற்படும். கேது இருக்கிற இடத்தை விட பார்க்கும் பலன் அதிகமாக இருக்கும். அப்போது நல்ல சிந்தனைகள், தெய்வ வழிபாடுகள், ஆன்மீக தொடர்பு, இது மாதிரிலாம் கண்டிப்பாக உங்களுக்கு மிதுன ராசிக்காரங்க ஏற்பட போகுது இந்த காலகட்டத்தில். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஆன்மீகத்தில் உள்ள நல்ல தலைவர்களை, நல்ல ஒரு துறவிகளாக இருக்கட்டும், ஆன்மீக பெரியோர்களாக இருக்கட்டும், அது பார்த்து ஒரு குருவாக கூட இருக்கட்டும், நல்லவங்களாக தேர்ந்தெடுத்து அவங்க சொல்கிறபடி கேட்டுன்னு வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது இல்லாமல் இந்த ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறனால திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வாய்ப்புகள் வந்து உங்கள் வீட்டு கதவை தட்டும். திடீர்னு ஒரு தொலைபேசியில் தொலைபேசியில் நல்ல விஷயம் வந்து சேரும். ஆசைப்பட்ட பொருட்கள் வீடு வந்து சேரும். நியாயமான ஆசைகள் நிறைவேற்றப்படும். பயணங்கள் தொடர்ந்தபடி இருக்கும். அது ஆன்மீக பயணங்களாக கூட அடிக்கடி நடக்கக்கூடிய விஷயமா இருக்கும். பெரியவருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். தந்தை வழியில் சிறு சிறு மனக்கசப்புகள், சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் தந்தை வழி உறவு, தந்தையும் சரி தந்தை வழி உறவுலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதிகமாக பேச்சுவார்த்தை வச்சுக்கூடாது, அளவோடு இருக்க வேண்டும். தந்தையாரின் உடல்நிலைகளுக்கும் நீங்கள் கவனமாக இருந்து பார்த்து சரி பண்ணிக்கொள்ள வேண்டும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். இது இல்லாமல் பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள் பண்ணியிருப்பீங்க, வேண்டியிருப்பீங்க. அதை செய்யக்கூடிய நேரமாக இப்போ சொல்லப்பட்டிருக்கு. அதை நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா வெளியூர் பயணம் கண்டிப்பாக ஏற்படும், வெளிநாட்டு தொடர்பும் ஏற்படும். அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கணும், வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். அப்போ ராகுக்கு வந்து பரிகாரமாக சனிக்கிழமை சொல்லப்பட்டிருக்கு. அந்த சனிக்கிழமையில் ராகு வழிபட்டு வரணும். கிரகத்தில் க நவகிரகத்தில் ராகு வழிபடலாம். அவருக்கு வந்து கரு நீல கலர் சொல்லப்பட்டிருக்கு, ஊதா கலர் கூட சொல்லலாம். அந்த வஸ்திரம் வாங்கி போடலாம், அபிஷேக ஆராதனை பண்ணலாம் வசதி வாய்ப்புகள் இருந்தால். இல்லைன்னா ஒரு சாதாரண ஒரு அர்ச்சனை பண்ணலாம். அது இல்லாமல் ராகுக்குரிய அதிதேவதையான துர்க்கைக்கு வழிபாடு பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் வழிபடலாம், வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் வழிபடலாம். சனிக்குரிய ராகுக்குரிய கிழமையாக சொல்லப்படுகிற சனிக்கிழமையில் வரக்கூடிய ராகு காலத்தில் வழிபடலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேதுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை சொல்லப்பட்டிருக்கு. அப்போது கேது வழிபாடு பண்ண போடலாம். கேது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல வந்திருக்காரு. மூணாம் இடம்ன்ற போது தைரியம், வீரியம், பராக்கிரமம், வெற்றி, ஆபத்து, விபத்து, சகாய சாணம், மாமனார் மாமியார் சாணம், இளைய சகோதர சாணம், இது மாதிரிலாம் சொல்லப்படுது. அப்பேற்பட்ட இடத்துல கேது பகவான் வந்திருக்கும் போது என்ன செய்வார் என்று கேட்டால், பெரும்பாலும் பெரும்பாலும் மூணாம் இடத்துல அசுபகரங்கள் வந்தால் நல்ல இதாக செய்வாங்க அப்படின்றது சாஸ்திர விதி. அப்போது தைரியம், சமாளிக்கக்கூடிய திறமை எல்லாமே வந்து செய்கிறவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் ஏற்படும். கடைசி நேரத்தில் அந்த வெற்றி வாய்ப்புகள் ஏற்படும். தொடர் முயற்சி, முயற்சியால் ஜெயம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது உங்களுக்கு இப்போ நடக்க போகுது. அது மாதிரி நடக்கும். இளைய சகோதரர் மூலிமா உங்கள் தம்பி தங்கை இருந்தாங்கனாக்கா அவங்க மூலிமா நல்ல விஷயங்கள் நடக்கும். அவங்களே வாலண்டியர் உதவி உதவி பண்ணுவாங்க, நல்ல விஷயங்கள் நடக்கும். இருந்தாலும் ஆறாம் முறை யோசித்து உங்களுடைய பழக்க வழக்கங்களுக்குள்ளே பிளவுபடாமல் பார்த்துக்க வேண்டும். கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். வெளிவட்டார பழக்கங்களையும் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். அது இல்லாமல் மாமனார் மாமியார் சாணம் சொல்லியிருக்கேன் இல்லையா, மூணாம் இடம். அப்போது மிதுனராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மாமனாராகட்டும் மாமியாராகட்டும் அவர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதிகமாக அவங்ககிட்ட வச்சுக்கூடாது. அவங்களுடைய மதிப்பு மரியாதை குறையாமல் பார்த்துக்கணும். அவங்க சொல்கிறது நல்லதாக இருந்தால் எடுத்துக்கணும், கெட்டதாக இருந்தால் ஒதுங்கி போயிடணும். இப்படி தான் நடந்துக்கணும். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரணும். அப்போ கண்டிப்பாக நீங்கள் அதுலேருந்து விலகி வெளிப்பட்டு வந்துடுவீங்க. இல்லைன்னா பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உறவுகள் த இது தடை ஏற்பட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ உறவு பிரிஞ்சிட்டாலே கஷ்டம்தானே. நெருங்கிய உறவு நெருங்கிய நட்பு பிரிஞ்சாலே எப்பவுமே கஷ்டம்தான். அப்போது அது வராமல் பார்த்துக்கொள்ள வேண்டியதுதான் எச்சரிக்கை பதிவாக நான் சொல்லியிருக்கேன். இந்த கேதுவுடைய பலனும் இப்போ சொல்லியிருக்கேன். அப்போது நீங்கள் செய்யக்கூடிய இந்த இறை பரிகாரங்கள்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். தான தர்மங்கள் பார்க்கும்பொழுது மிதுனராசிக்காரர்களுக்கு ஆதரவற்ற குழந்தைகள், மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் இதெல்லாம் போய் பார்க்கணும். அவங்களாம் தேடி போய் உதவி பண்ணணும். நீங்கள் தான் போய் தேடி போய் உதவி பண்ணணும். அவங்கள வர வச்சு கொடுக்கக்கூடாது. எப்பயுமே தான தர்மங்கள் நம்ம தேடி போய் தான் பண்ணுறது நல்லது. அதுலேயுமே மிதுனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா இரட்டை குழந்தைகள், ட்வின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த இரட்டை குழந்தைகள் இரட்டை குழந்தைகள் ஏழை எளியவர்களுக்கும் பிறந்திருக்கு. அவங்களுக்கு உதவி பண்ணணும். கஷ்டப்படுவாங்க. ஒரு குழந்தை பிறந்தாலே கஷ்ட காப்பாற்ற கஷ்டப்படுவாங்க. அப்போது இரட்டை குழந்தைகள் வச்சு கஷ்டப்படுறதுனா எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ அவங்களுக்கு நீங்கள் வழியை சென்று உதவி பண்ணலாம். அவங்களுடைய கல்வி, உண்ண உணவு, உடுக்க உடை, இதுக்கெல்லாமே உதவி செஞ்சுட்டு வரலாம். இதெல்லாம் இந்த தான தர்மம் அடிக்கடி தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த rahu ketu peyarchi ஏற்படும் கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் தான் ஏற்பட போகுது. இது இல்லாமல் இந்த rahu ketu peyarchi பொதுவாக சொல்லக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக நல்ல இதாக நடக்க போகுது. திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வாய்ப்புகள், பயணங்கள் மூலிமா நல்ல விஷயங்கள் நடக்கிறது, தைரியத்தாலையும் துணிச்சலாலையும் நம்ம எடுக்கக்கூடிய முடிவால் நல்ல விஷயம் நடக்கும். இதெல்லாமே வந்து ப்ளஸ்ஸாக சொல்லப்பட்டிருக்கு. மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்தில் வெளிவட்ட பழக்க வழக்கங்கள், நெருங்கிய உறவினர்கள், நெருங்கிய நட்பு மூலிமா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் வந்து நம்மளுடைய மதிப்பு மரியாதை கெடாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். இதெல்லாமே பார்த்துக்கணும். அது அவமானக்கூடிய சூழ்நிலையும் வரக்கூடிய விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் செ செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த rahu ketu peyarchi உங்களுக்கு நல்லது நடக்கும். நான் சொன்னோட இந்த இறை பரிகாரங்கள் தான தர்மம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த rahu ketu peyarchiலேருந்து வெளிப்பட்டு வந்துடுவீங்க. உங்களுக்கு என்னென்ன நடக்கும், எப்படி எப்படி நடந்துக்கணும்னு சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் தெளிவாக நடந்துக்கணும். ஏற்கனவே நீங்கள் எந்த ஒரு விஷயம் திட்டம் போட்டு தான் வகுத்து செய்வீங்க. அந்த மாதிரி எதுவுமே யோசனை பண்ணி பொறுமையாக நிதானமாக திட்டம் போட்டு பண்ணிங்கன்னா மிதுனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லதாக நடக்கும்னு சொல்லி உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கடகராசி நேயர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான rahu ketu peyarchi பலன் தான் சொல்லிட்டார். அந்த வகையில் இப்போது கடகராசிக்காரங்க சொல்ல போகிறேன். கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா எட்டாம் இடத்துல ராகு பகவான் வந்திருக்கார். அதே போன்று கேது பகவான் ரெண்டாம் இடத்து வந்திருக்கார். இரண்டில் கேது, எட்டில் ராகு. பொதுவாகவே இந்த ஜாதகத்தில் இவ்வாறு இருந்தால் ராகு கேது தோஷம்னு சொல்லுவாங்க. இப்படி தோஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் கோச்சாரம் ரீதியாக வருவது தற்காலிகமானது தான். ஒரு ஒன்றரை வருஷம்தான் இருப்பாங்க, பதினெட்டு மாதங்கள், அதுக்கப்புறம் மாறிடுவாங்க. அப்போ என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுதுன்னு தான் இப்போ விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் எட்டாம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கனால திடீர் திருப்பம் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். டேர்னிங் பாயிண்ட் சொல்கிறோம் இல்லையா, அது கண்டிப்பாக ஏற்படும். ஏற்கனவே உங்களை விட்டு விலகி போனவங்க இப்போ விரும்பி வருவாங்க. பழைய நட்பு மீண்டும் தொடரும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். இது கண்டிப்பாக நடக்க போகுது. யோகம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறது. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஜாதகப்படி யோகங்கள் இருந்தால் அது எல்லாம் இப்போ நடக்கும். அது இல்லாமல் சற்றே உள்ளுற ஒரு பய உணர்வு ஏற்படும். ஏன்னா எட்டாம் இடம்ன்ற போது ஆயுள் ஸ்தானம் சொல்லப்படுது. என்ன ஆகுமோ ஏதாகுமோ இப்படி ஒரு பய உணர்வுகள் வரும். கனவு தொல்லை கண்டிப்பாக உண்டு, இது வரும். அந்த கனவுகளை பற்றி பயப்படுறது, போகிறது வருது எல்லாமே இருக்கும். நீங்கள் எதை பற்றியும் பயப்பட வேணாம். ஏனென்றால் உங்களுக்கு மற்ற கிரகங்கள் நல்லா தான் இருக்குது. இதனால் வரைக்கும் அஷ்டம் சனியாக இருந்த சனி பகவான் விலகி ஒன்பதாம் பாக்கியஸ்தானத்தில் நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கார். குருவும் இப்போ வ விலகி நல்ல பார்வை பலன் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது. எட்டாம் இடத்தை குரு பார்க்குறார், அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். அதனால் அந்த பய உணர்வு வரும், போயிடும், அவ்வளோதான். ஆயுள் பயம் வேண்டாம். இருப்பினும் ராகு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறனால வண்டி வாகனம் போகும்போது கவனமாக இருக்கணும். வேகமாக வண்டியை செலுத்தக்கூடாது. நீங்கள் வேறு யார் கூட போனால் கூட அவங்களையும் செலுத்த விடக்கூடாது. வேகமாக போகாதீங்க, நிதானம் போங்க. என் கூட போ என் நான் உங்கள் கூட வரும்போது குறைச்சி போங்க, நிதானம் பொறுமையாக. அதுக்கப்புறம் நீங்கள் போகணுன்னா பண்ணுங்க, அப்படி தான் சொல்லணும். கவனமாக இருக்கணும். பயணங்களில் கவனமாக இருக்கணும். பயணங்களால் சில பொருட்கள் காணாமல் போகலாம் அல்லது களவாடப்படலாம், இப்படிலாம் நடக்கும். பண விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. பண விஷயத்தில் கண்டிப்பாக எச்சரிக்கை வேணும், கொடுக்கல் வாங்கல இதெல்லாம் பார்த்துங்க. அதே மாதிரி கேது பகவான் ரெண்டாம் இடத்துல வந்திருக்கனால அந்த பண விஷயம் சொன்னேன் இல்லையா, அதில் கொடுக்கல் வாங்கல் கொடுக்கும்போது நீங்கள் எழுதி கொடுக்கணும், வாங்கும் போது எழுதி வாங்கிக்கணும், இப்படி தான் பண்ணணும். ஜாமீன் கையெழுத்து கண்டிப்பாக நீங்கள் யாருக்கும் போடக்கூடாது. இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு டாக்குமெண்ட் இருந்தாலும் கவனமாக அதை செய்யணும். பார்த்து பொறுமையாக கையெழுத்து போடணும். கையெழுத்து போடும்போது பொறுமையாக படித்து பார்த்து கையெழுத்து போட வேண்டும். இது கவனமாக வச்சுங்க. அது இல்லாமல் குடும்பத்திலையும் சில சில வாக்குவாதங்கள் ஏற்படும். ரெண்டில் கேது இருக்கார் இல்லையா, அதனால் ஒரு கடுமையான வாக்கு கொடுப்பார். அதை நீங்கள் குறைச்சிக்கணும். வெளிவட்டார் பழக்கங்களையும் குறைச்சிக்கணும். கோபம் வரும், இருந்தாலும் குறைச்சிக்கணும். அப்போ தான் நல்லது நடக்கும். இல்லைன்னா பிரச்சனைகள் வரும், வம்பு வழக்குகள் இப்படிலாம் ஏற்படும். அது இல்லாமல் கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கவனமாக இருக்கணும். படிப்பு தடைப்படும், சில விஷய படிப்புகள் தேர்ச்சி பெறாமல் போகலாம், இது மாதிரிலாம் நடக்கும். அப்போ கவனமாக இருக்கணும். இது இல்லாமல் இந்த ராகு கேதுக்கு நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணணும்னாக்கா, எட்டில் ராகு இருக்கிறனால தொடர்ந்து துர்க்கை வழிபாடு பண்ணிட்டு வரலாம். நவ சக்தி வழிபாடு செய்யணும். அஷ்டலட்சுமின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி நவசக்தி நவதுர்க்கை கூட இருக்காங்க, அது வழிபாடு பண்ணிட்டு வரலாம். சனிக்கிழமையில் ராகுக்கும் செவ்வாய்க்கிழமையில் கேதுக்கும் பரிகாரம் பண்ணலாம். ராகுவுக்கு கருப்புளுந்து வச்சு நாலு விளக்கு போட்டு வரலாம். கேதுவுக்கு கொள்ளு வச்சு ஏழு விளக்கு போட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் வந்து பரிகாரங்களும் சொல்லப்படுது. பிரசித்தி பெற்ற ராகு கேது ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம். காளகஸ்தி போயிட்டு வரலாம், திருப்பாம்புரம் போயிட்டு வரலாம். காஞ்சிபுரத்தில் இருக்கிற மகா காளேஸ்வரர் அப்படின்ற ஒரு கோவில், ராகுகேது வழிபட்ட ஸ்தலம், அங்கே போயிட்டு வரலாம். ராகுக்கு மட்டுமே பிரசித்தி பெற்ற ஸ்தலமான திருநாகேஸ்வரம் போயிட்டு வரலாம். கேதுக்கு மே மட்டுமே பிரசித்தி பெற்றமான கீழ்பெரும்பாலம் போயிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். புற்று உள்ள கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அம்மன் கோயில் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும்பொழுது திருநங்கைகளுக்கு கண்டிப்பாக தான தர்மம் பண்ணணும். கணவனால் கைவிடப்பட்டவர்கள், கணவனை இழந்தவர்கள், இவங்களுக்கெல்லாம் நிறைய பண்ணணும். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தால் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. மூத்த சுமங்கலிகள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். அது இல்லாமல் அவங்களுடைய அவங்க வசதி வாய்ப்பு குறைவாக இருந்தால் அவங்களுக்கு உதவி வசதி பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இது எப்படி இருந்தாலுமே இந்த ராகு கேது பயிற்சி நன்மை தீமை கலந்தால் வரப்போகுது உங்களுக்கு. அப்போது கவனமாகவும் இருக்கணும், நீங்கள் வெகு எச்சரிக்கையாகவும் இருக்கணும். முன்னமே சொன்ன மாதிரி கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும், கையெழுத்து போடும்போது கவனமாக இருக்கணும், இதெல்லாம் பண்ணணும். அது இல்லாமல் எட்டில் ராகு இருக்கனால மறைமுகமான நோய் நொடிகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போது அதுக்கும் கவனமாக இருக்கணும். தகாத உறவில் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும்.
நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணும். அது இல்லாமல் சுத்தபத்தமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். கண்ட கண்ட இடத்துல உணவு சாப்பிடக்கூடாது. அதனாலையும் பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரிலாம் நிறைய இருக்குது. நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. முன்னமே சொன்ன மாதிரி திடீர் வாய்ப்புகள், திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாமே வந்து சேரப்போகுது, அதெல்லாமே நடக்கும். எது எப்படி இருந்தாலும் வெகு கவனமாக இந்த ராகு பேச்சு நீங்கள் நிதானத்தோடும் பொறுமையோடும் கடைப்பிடிச்சி வந்தீங்கன்னா, நான் சொல்லியிருக்கிற இந்த இறை பரிகாரங்கள் தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ராகு பிரச்சனை வெளியே வந்துடலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கு அம்மன் வழிபாடு ரொம்ப வந்து சொல்லப்படுது. அது உங்கள் கடகராசிக்கு வந்து அம்மன் வழிபாடு ரொம்ப விசேஷம். குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு கருமாரி அம்மன் கருமாரி அம்மன் கோயில் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே போயிட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அப்போ ராகு கேதுக்கு உண்டான பிரீத்தியாக அந்த கருமாரி அம்மனை சொல்கிறாங்க. அப்போ அவங்கள நீங்கள் வணங்கி விட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ராகு கேது ஏற்படைய கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் தான் ஏற்பட போகுது. கவனமாக இருக்கணும். அடிக்கடி புத்தூரில் கோயில் போயிட்டு வரலாம். இந்த புற்று உள்ள எறும்பு புற்று இருக்கும் பாருங்கள், அதுவும் புற்று வடிவம் தானே. எறும்பு புற்று தான் உருவாக்குது, கரையான் தான் உருவாக்குது புற்று. அதில் உள்ள கரையான்களுக்கு எறும்புகளுக்கு அன்னதானம் கொடுக்கலாம், மாவு கொடுக்கலாம், சர்க்கரை வெல்லம் இது மாதிரிலாம் தூவி விடலாம். இதெல்லாமே ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஜீவராசிகளும் கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த கெடு பலன் குறைஞ்சிரும், நல்ல பலன்கள் ஏற்படும், திடீர்னு ஒரு திருப்பம் ஏற்படும், வித்தியாசமான பலன் ஏற்படும், இது மாதிரிலாம் நடக்கும். அப்போது இந்த ராகு கேது பயிற்சி பற்றி பயப்பட வேணாம். நான் சொன்ன இறை பரிகாரம் தானம் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நடக்கும். உக்கர தெய்வங்கள் தெய்வங்களை வழிபாடு பண்ணிட்டு வரலாம், தப்பு கிடையாது. காளியம்மன் வழிபடலாம், வாராகி அம்மனை வழிபடலாம். பெரும்பாலும் நீங்கள் கடகராசியில் பிறந்தவங்களாக இருக்கிறனால வாராகி அம்மனை கண்டிப்பாக வழிபடுவது நல்லது. அந்த மாதிரி பாக்கும் காக்கும் தெய்வம். அப்பேற்பட்ட அந்த ஆதிபராசக்திக்கே தளபதியாக இருக்கக்கூடிய அமைப்பை கொண்டவங்க, அவங்கள வழிபட்டு வரலாம். அங்காள பரமேஸ்வரி வழிபடலாம். அது இல்லாமல் நாகதேவதை, நாகவல்லி அம்மன், நாகாத்தம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க, அவங்களெல்லாம் போய் வழிபட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். பாம்பு புற்றுக்கு பால் வார்க்கலாம், முட்டை வைக்கிற முட்டை முட்டை வைக்கணும்னு அலோவ் பண்ணாங்கன்னா முட்டை வைக்கலாம், பால் ஊற்றலாம், இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாமே செஞ்சுட்டு வந்தீங்கனால சிறப்பு வழிபாடால் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும், தடைப்பட்டதெல்லாம் நான் நிவர்த்தி ஆகும், கேட்டது கிடைக்கும், நினைத்து நடக்கும், இது மாதிரிலாம் நடக்கும். இதெல்லாம் செஞ்சாதான். அது இல்லாமல் உங்கள் சுயஜாதத்தையும் பார்த்துக்கணும். சுயஜாதத்தை பார்த்துக்கிட்டு அதுலேயும் நீங்கள் கண்டுபிடிச்சி அதுக்குண்டான பரிகாரம் செஞ்சுட்டு வந்தீங்கனாலே கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதனால் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு கெடுபலன்கள் இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த இறை பரிகாரம் தான் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் ஏற்படும் சொல்லி எல்லா நலனும் பெற்று வாழ்வின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.